ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்களுடைய tirupurmaasi. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் தான் வைக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி அறுத்து ஒரு ஆயில், கொஞ்சம் ஆயில் விட்டு, இந்த வெறும் ஆயில் மட்டும் போட்டு முள்ளங்கியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. அதாவது வந்து வெறும் ஆயிலில் வதக்கணும் இந்த மாதிரி முள்ளங்கியை. ஏன்னா அப்போ தான் வந்து ரொம்ப ஸ்மெல் வரும் தெரியுமா, அந்த ஸ்மெல் இருக்காது. இப்படி ஆயிலில் வந்து வதக்கணும்னாக்கா கொஞ்சோண்டு ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றி வதக்கணும். வதக்குனா தான் அந்த ஸ்மெல் போயிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ஒரு சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கணும் தாளிப்புக்கு. கொஞ்சமாக, எனக்கு வந்து அளவு தெரியும், ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகும் சீரகமும் போட்டுக்கிறேன். கடுகு சீரகம் அது ரெண்டும் பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, போட்டு வதக்கிக்கணும். வதக்கின விட்டு ஒரு 3 பல் பூண்டு, 3 4 பல், 4 பல் சின்ன பூண்டு, சின்ன பூண்டு வந்து ஒரு 4 போட்டிருக்கேன். 4 பல் பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் போடுறேன். பச்சை மிளகாய் அதுவும் வதங்கிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, 2 தக்காளி போட்டு வதக்கிக்கிறேன்.
நல்லா வதங்கணும். தக்காளி வந்து வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு லைட்டாக வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா முள்ளங்கி, அதாவது வெறும் ஆயில் போட்டு வதக்கி வச்சுருக்கோம். தாளிக்கிற மாதிரி ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் ஊற்றி முள்ளங்கி வதக்கி வச்சுருக்கேன். இந்த முள்ளங்கியை வந்து அப்படியே இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பருப்பை வந்து உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி, உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் நான் வந்து தண்ணி மாதிரி தான் வைப்பேன். அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுறேன். கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டு போட்டு கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் ரெண்டு போட்டுருவேன். போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிடுவேன். கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுருவேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருவேன். நான் வந்து குழம்புக்கு புளியெல்லாம் சேர்க்க மாட்டேன். குழம்பா இருந்தாலும் ரசமாக இருந்தாலும் புளி சேர்க்க மாட்டேன். ஏன்னா புளி வந்து அல்சர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சுத்தமாக சேராது. அதனால் வந்து எனக்கு வந்து அந்த புளி சேர்க்கிறது வந்து எனக்கு பிடிக்காது. அதனால் நான் புளி சேர்க்கல. சேர்க்காம குழம்புக்கு வந்து இந்த மாதிரி தாளிச்சிட்ருக்கேன். அல்சர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களாம் வந்து புளி சேர்த்தக்கூடாது.
நம்ம அதெல்லாம் அந்த நோயெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஃபுட் கண்ட்ரோலோடு இருந்தோம்னாக்கா, அந்த உணவு பழக்க வழக்கத்தில் வந்து மாற்றிக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அந்த வியாதியெல்லாம் வராது. சரிங்களா? அடுத்து லைட்டாக மல்லித்தழை தூவி விட்டு மூடி வச்சிருவேன். மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டா கொதித்து குழம்பு வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி. இதோ முள்ளங்கி சாம்பார் ரெடி. சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். இந்த குழம்ப சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். சேனல் பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.